நாம் இப்பொழுது கயத்தாறு ஐவர் ராசாக்கள், ஐவர் பாண்டியர் ராசாக்களின் பீடங்கள் அமைக்கப்பட்டுள்ள கோவிலின் முன்பகுதியில் தான் இருக்கின்றோம். இது மிக பழங்கால, அதாவது பாண்டியர்கள் மன்னர்கள் ஐவர் ராசாக்கள் இறந்த பிறகு இங்குதான் அவர்களுக்கு கோவில் முதல் முதலில் அமைக்கப்பட்டதாகவும், மேலும் தமிழகத்தில் வள்ளியூரிலும் கன்னியாகுமரியிலும் கோவில்கள் காணப்படுகின்றன. அதே போன்று இங்கும் கோவில்கள் கட்டப்பட்டுள்ளன. பீடங்கள் உள்ளே இருக்கின்றன. அதை சுற்றி இப்பொழுது கோவிலானது எடுத்து கட்டப்பட்டுள்ளது. அதேபோல் அகத்தியர் மேலும் ஒரு முனிவருக்கும் இங்கே பீடங்கள் உள்ளே அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கோவிலானது இங்கே கட்டப்பட்டுள்ளது. இது ஐவர் ராசாக்கள் பாண்டிய மன்னர்கள் இருந்தார்கள் என்பதற்கான நிரூபிக்கும் விதமான இந்த கோவில்கள் இப்பொழுதும் வணங்கப்பட்டு
ஆண்டுதோறும் கொடை விழாக்கள் கொடுக்கப்பட்டு வருகின்றன, விழாக்கள் நடத்தப்படுகின்றன. ஐவர் ராசாக்கள் கயத்தாறு பாண்டியர்களை பற்றி முழு பதிவில் விரைவில் நான் தெரிவிக்கின்றேன். வணக்கம். பழனிக்குமார் மாடசாமி. நன்றி.